இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் புனித மார்த்தாவை நினைவு கூறுகின்றோம். மார்த்தாவிடம் இருக்கின்ற நல்ல பண்புகள் என்ன? முதலாவது, இயேசுவை அவர் தன் வீட்டிற்கு வரவேற்றார். இயேசுவை அவர் தன் வீட்டிற்கு வரவேற்றதினால் அவருடைய சகோதரி மரியா இறை வார்த்தையை ஆர்வமாக கேட்க நேரிட்டது. இறை வார்த்தை ஆர்வமாக கேட்க நேரிட்டதால் அவர் இன்னும் ஆன்மீகத்திலே, ஜெபத்திலே, இறைவனிலே அதிக அதிகமாக வளருவதற்கு உதவியாக இருந்தது. ஆக யார் யார் இயேசுவை தன் வீட்டிற்கு வரவேற்றார்களோ அவர்கள் எல்லோரும் ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். பேதுரு இயேசுவை தன் வீட்டிற்கு வரவேற்றார். பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் இருந்தார், சுகத்தை பெற்றுக் கொண்டார். சக்கேயு இயேசுவை தன் வீட்டிற்கு வரவேற்றார். சக்கேயுவின் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. ஆக இந்த மார்த்தாவை போல நாமும் இயேசுவை நம் வீட்டிற்கு அழைக்க வேண்டும். இரண்டாவது, மார்த்தா இயேசுவுக்கு நல்ல உணவு கொடுக்கணும், உபசரிக்கணும், இயேசுவை மகிழ்ச்சிப்படுத்தணும், இயேசு சந்தோஷமாக செல்ல வேண்டும் என்று அவர் ஆவல் கொண்டார். அதே போல நாமும் இயேசுவை நம் வாழ்வு மூலமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். நம்முடைய பரிசுத்த வாழ்வு மூலமாக, நம்முடைய இறை வார்த்தையை வாழ்வாக்கு வாழ்வாக்குவதன் மூலமாக இயேசுவை நாம் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக, மார்த்தா இயேசுவை நம்பினார். தன்னுடைய சகோதரன் லாசர் இறந்த போதிலும் கூட, அப்படிப்பட்ட கஷ்ட நேரத்திலும் துன்ப நேரத்திலும் கூட இயேசுவிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது இவ்வாறு சொல்லுகிறார். யோவான் பதினொன்னு இருபத்தி ஒன்று. மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இருபத்தி நான்காவது வசனம். மார்த்தா அவரிடம், இறுதி நாளில் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். ஆக இப்படி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்கின்றார் மார்த்தா. நான்காவதாக, இயேசுவை பற்றி தன் சகோதரிக்கு சொல்லுகின்றார். யோவான் பதினொன்னு இருபத்தி எட்டு. இவ்வாறு சொன்னபின் மார்த்தா தம் சகோதரியான மரியாவை கூப்பிடச் சென்றார். அவரிடம், போதகர் வந்துவிட்டார், உன்னை அழைக்கிறார் என்று காதோடு காதாய் சொன்னார்.